இங்க வீக்க மாட்டது மாத்தடைக்கையில கேதா கை பாயி காலையெல்லாம் பிக்கலப்பா ಕಾಲಂಗ ತುಳಿಯೋ ಅದು ಸರಿ ಯಾಂಗೋ ಹೆಂಗೋ ಇಕೊಂಬಿಟ ಅಂದೆ ಕಾಲಲೆ ಬಾಣುವ

ಮಾಡಿ ಅವಳ ಮಾಪ್ ಮುಚ್ಚೋಗ ಹೋಗು ಅವಳ ಕೇಳಿ ಬಂದಿರೋದು ರೋಗ ಓದ್ಕೊಂಡು ಹೋಗೋದು ಅಲೆ ಬಂದಿರೋದು ಅಲೆ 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 ಸ್ಕೂಲಾ ಇವು ಮಕ್ಳ ಪೈಯಳದು ಹೇಳೋದು ಭಗವಂತ ಹಂಗೆ ಅನ್ನೋದ ನಮ್ಮ ಕಡೆ ಇವಾಗ ಪಟೇಲಪ್ಪನ ಪುನ ಜಮ್ನು ಅಂತಾನೆ ಅನ್ನೋದು ಏನಂತ

உதேனா காலித்தேனா அது தக்கவளாத்த பண்டித் இல்ல எத்தாட் அங்கடிக்சுவா

சார்த்த கல்ல

ப்பா அவ் முகவளேடப்பா ஏன்னா முருளியா நீட்டவழா ஏன் பரபாஸ் ஊடக ஓரல்ல முன்சுக் ஐய் பண் மார்க்குறாங்க